الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على حبيبه محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا لله الدين الخالص. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، فمن كانت هجرته إلى الدنيا أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، إن الله لا ينظر إلى صوركم وأموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وطب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. புகழும் புகழ்ச்சியும் சர்வ படைப்பினங்களையும் படைத்து அதை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவுக்கு என்றென்றும் நிலவட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் சையதுல் முர்சலீன் ஹாத்தமுன் நபியீன் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை அடிபெறலாமல் பின்பற்றக்கூடிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், ஷேக்மார்கள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் அருள் என்றென்றும் நீங்கா நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹு தஆலா வழங்கக்கூடிய எல்லா விதமான அருள்களையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. புனித இல்லமாம் காபா ஷரீஃபை தவாப் செய்யக்கூடிய, ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும், திருநபியின் ரவ்வாவை தரிசித்து ஆனந்த பரவசம் அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள், நம் சந்ததியினர்கள் அனைவருக்கும் திரும்ப திரும்ப தந்தருள் புரிவானாக. அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா நம்மை தீனுல் இஸ்லாத்தில் இருக்க செய்திருக்கின்றான். தீனுல் இஸ்லாத்தில் நாம் இருக்கும் பொழுது நம்முடைய அமல்கள் அனைத்தும் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு அடியானினுடைய அமல்களையும் நோட்டமிடுகின்றான். இந்த அடியானுடைய அமல்கள் எந்த நோக்கத்திற்காக, யாருக்காக, எந்த எண்ணத்தோடு செய்யப்படுகிறது என்பதை அல்லாஹு தஆலா நோட்டமிடுகின்றான். அதன் அடிப்படையில் எண்ணங்கள் எவ்வாறு இருக்குமோ அதற்கு தகுந்தாற்போல் கூலிகளும் கொடுக்கப்படுகிறது. ஒரு அமல் நல்லெண்ணத்தோடு செய்யப்பட்டதென்றால் அதற்கு அல்லாஹு தஆலா நிறைய கூலிகளை வழங்குகிறான். ஒரு அமல் தீய எண்ணத்தோடு செய்யப்படுகிறதென்றால் அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை, அதற்கு நன்மையும் கிடைக்காமல் போய்விடுகிறது. அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்லும் பொழுது அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், அறிந்து கொள்ளுங்கள், இந்த தீனுல் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமல்களும் நல்லெண்ணத்தோடு செய்யக்கூடிய எல்லா அமல்களும் அல்லாஹ்வுக்காக உரியது. தீனுல் இஸ்லாத்தில் மார்க்கத்தில் நாம் செய்யக்கூடிய நல்லெண்ணத்தோடு செய்யக்கூடிய எல்லா அமல்களும் அல்லாஹ்வுக்காக செய்யப்படக்கூடியது என்று அல்லாஹ் தஆலா திருமறையில் குறிப்பிடுகின்றான். அன்பானவர்களே, நாம் பல அமல்களை செய்கின்றோம், தொழுகின்றோம், நோன்பு வைக்கின்றோம், சதக்கா செய்கின்றோம், தான தர்மங்கள் செய்கின்றோம், ஹஜ் செய்கின்றோம், உம்ரா செய்கின்றோம், நல்ல பல சதக்காக்களை செய்கின்றோம், பிறருக்கு உதவுகின்றோம். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் அமல்கள் நிறைய இருக்கின்றது. ஆனால் இந்த நல்ல காரியங்கள் எல்லாம் நல்ல எண்ணத்தோடு செய்யப்படுகிறதா? என்னுடைய சேவை இறைவனுக்காக, இறை பொருத்தத்திற்காக இருக்கிறதா என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய அமல்களில் முதலில் பார்ப்பது அவனுடைய எண்ணத்தை. அதற்கு அந்த எண்ணம் சிறப்பாக சீராக இருந்தால் அவனுடைய அமல் அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்படுகிறது. எண்ணம் சரியாக இல்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் அந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அன்பானவர்களே, அதனால் தான் நபி அவர்கள் ஒரு ஹதீஸை குறிப்பிட்டார்கள். புகாரி ஷரீஃபினுடைய முதல் ஹதீஸாக அது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஹதீசுகளை கோர்வை செய்யும் பொழுது அவர்கள் தேர்ந்தெடுத்த முதல் ஹதீஸ் இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்களெல்லாம் எண்ணத்தை கொண்டே அமைகின்றது.
என்ன நிய்யத்தோடு செயல் செய்கின்றோமோ, அமல் செய்கின்றோமோ, அந்த அமல்களுக்கு தகுந்தாற்போல் அந்த செயல்களும் அமையும் என்று சொல்கின்றார். இன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மா நவா, அவன் என்ன எண்ணத்தோடு எந்த நிய்யத்தோடு அந்த அமல்களை அவன் செய்கின்றானோ அதை அடைந்து கொள்ளுவான். அன்பானவர்களே, ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு, ஒரு மனிதன் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து செய்து செல்கின்றான். ஊரை விட்டு நாடை விட்டு வேறொரு ஊருக்கு இஸ்லாத்திற்காக அவன் ஹிஜ்ரத்து செய்து செல்கின்ற பொழுது ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, அது அல்லாஹ்வுக்காகவும் அவனுடைய ரசூலுக்காகவும் தீனுல் இஸ்லாத்தில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காகவும் மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் அவன் நல்ல எண்ணத்தோடு அவன் சென்றான் என்றால் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுக்காகவும் அவன் ரசூலுக்காகவும் ஹிஜ்ரத்து செய்தால் அவனுடைய அந்த நிய்யத்து அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அந்த ஹிஜ்ரத் பயணம் அல்லாஹ்விற்காகவும் ரசூலுக்காகவும் எழுதப்படுகின்றது. ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலா துன்யா, ஒரு மனிதன் ஹிஜ்ரத்து செய்து மக்காவை விட்டு மதீனாவுக்கு செல்கின்றான். அவனுடைய நோக்கம் என்னங்க? உலக ஆச பாசங்களை அடைய வேண்டும், உலக இன்பங்களை அடைய வேண்டும் என்ற நோக்கம். அல்லது அவ் இம்ரஅத்தின் யன்கிஹுஹா, ஒரு பெண்மணியை திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக அவன் மக்காவை விட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து செய்து செல்கின்றான் என்றால் அவன் எண்ணிய எண்ணம் தான் அவனுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுக்காக ஹிஜ்ரத்து செய்தால் அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலும் கிடைப்பார்கள். ஒரு பெண்ணை அடைய வேண்டும் என்பதற்காக ஹிஜ்ரத்து செய்தால் அந்த பெண்ணை தான் அவன் அடைந்து கொள்ளுவான். அவனுக்கு நன்மை என்பது இல்லாமல் போகிறது. அன்பானவர்களே, ஹிஜ்ரத் என்பது ஒரு மனிதனுடைய ஹிஜ்ரத், ஹிஜ்ரத்துக்கு முன் செய்த பாவங்கள் எல்லாம் அவனுக்கு மன்னிக்கப்படுகின்றது. ஹிஜ்ரத்திற்கு பிறகு செய்யும் வரும்பொழுது அவன் புது மனிதனாக ஆகிவிடுகின்றான். எப்படி ஒரு மனிதன் இஸ்லாத்தில் நுழைந்து விட்டால், கலிமாவை சொல்லிவிட்டால், அவன் கலிமாவை சொல்வதற்கு முன் செய்த பாவங்கள் எல்லாம் இந்த கலிமாவினுடைய பரக்கத்தினால் மன்னிக்கப்பட்டு விடுகிறதோ, அதுபோன்று ஒரு மனிதன் ஹிஜ்ரத்து செய்து மதீனாவிற்குள் நுழைந்து விட்டான் என்றால் அந்த மனிதனுடைய முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும். ஆனால் அவன் அல்லாஹ்வுக்காகவும் அவனுடைய ரசூலுக்காகவும் ஹிஜ்ரத் செய்திருக்க வேண்டும்.
வேற வியாபார நோக்கத்தோடு சென்றிருந்தாலோ அல்லது ஒரு பெண்ணை அடைய வேண்டும், மதீனத்து அன்சாரி பெண்ணை திருமணம் முடிக்க வேண்டும் என்பதற்காக ஹிஜ்ரத் செய்திருந்தாலும் அவனுக்கு அந்த நன்மை, அந்த பாவங்கள் எல்லாம் போக அளிக்கப்படாது, அவனுக்கு நன்மையும் கிடைக்காமல் போகும். அன்பானவர்களே, அப்ப நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹு தஆலா கண்காணிக்கின்றான். அந்த எந்த நோக்கத்தோடு செய்யப்படுகிறது. நபி அவர்களுடைய ஒரு ஹதீஸ், இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹு தஆலா லா யன்துரு இலா அஜ்சாமிக்கும் வலா சுவரிக்கும், நிச்சயமாக அல்லாஹு தஆலா உங்களுடைய தோற்றத்தையோ உங்களுடைய உருவத்தையோ பார்ப்பதில்லை. இவன் சிவப்பனா அல்லது கருப்பனா, இவன் அந்தஸ்துடையவனா அந்தஸ்து இல்லாதவனா, இவன் அழகானவனா அழகல்லாதவனா என்று அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய தோற்றத்தையோ அவனுடைய உருவத்தையோ பார்ப்பதில்லை. அல்லாஹு தஆலா அல்லாஹு தஆலா வலாக்கி யன்துரு, அல்லாஹ் பார்க்கின்றான், இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும், உங்கள் உள்ளத்தையும் உங்களுடைய அமல்களையும் அல்லாஹ் பார்க்கின்றான். நம்முடைய அமல்களை அல்லாஹ் பார்க்கின்றான், நம்முடைய உள்ளத்தை பார்க்கின்றான். அமல் செய்யும் பொழுது இந்த மனிதன் எந்த எண்ணத்தோடு செய்கின்றான்? நல்லெண்ணத்தோடு செய்கின்றானா, தீய எண்ணத்தோடு செய்கின்றானா, மக்களுக்காக செய்கின்றானா அல்லது மறுமைக்காக செய்கின்றானா என்பதை அல்லாஹு தஆலா உற்று நோக்குகின்றான். அன்பானவர்களே, ஒரு மனிதன் நற்காரியங்கள் பலவற்றை செய்கின்றான். அதனை மலக்குமார்கள் அவனுடைய பட்டோலையில் சேர்க்கின்றார்கள். நல்லமல்களினுடைய பட்டோலையில் மலக்குமார்கள் அதை எழுதி சேர்த்து அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கின்றார்கள். அப்பொழுது அல்லாஹு தஆலா சொல்கின்றான், இந்த பட்டோலையை தூக்கி எறியுங்கள், இந்த பட்டோலையை தூக்கி எறியுங்கள் என்று சொல்லும் பொழுது மலக்குமார்கள் கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், இந்த பட்டோலையில் நல்லமல்கள் எல்லாம் இருக்கின்றதே, இதை ஏன் தூக்கி எறிய வேண்டும் என்று கேட்கும் பொழுது அல்லாஹு தஆலா சொல்கின்றான், இந்த அடியான் செய்த இந்த நல்லமல்கள் எல்லாம் நல்லெண்ணத்தோடு செய்யப்பட்ட அமல்கள் அல்ல, நிய்யத்து சரியில்லாமல் செய்த அமல்கள் தான் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, அதனால் தூக்கி எறியுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்வான். அதற்கு பிறகு மலக்குமார்களிடத்தில் கட்டளையிடுவான், இன்ன இன்ன அமல்களை நீங்கள் எழுதுங்கள் அவனுடைய பட்டோலையில், இன்ன இன்ன அமல்களை நீங்கள் எழுதுங்கள் என்று சொல்லும் பொழுது மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், யா அல்லாஹ், இந்த அடியான் இந்த அமல்களை எல்லாம் செய்யவில்லையே, செய்தால் தானே நான் எழுத முடியும், செய்யலையே என்று சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா சொல்லுவான், இந்த அடியான் இன்ன இன்ன அமல்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டான், எண்ணினான், நியத்து வைத்தான், ஆனால் செய்ய முடியாமல் போய்விட்டது. அதனால் நல்ல எண்ணம் கொண்டதின் காரணத்தினால் இவனுடைய அமலுடைய பட்டோலையில் இன்ன இன்ன அமல்களை எல்லாம் எழுதுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுவான். அன்பானவர்களே, நல்ல எண்ணத்திற்கும் கூலி இருக்கின்றது. தீய எண்ணத்திற்கு அல்லாஹு தாலாவிடத்தில் எந்த ஒரு கூலியும் கிடையாது. அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்படுவதற்கு முக்கிய காரணம் என்பது நல்ல எண்ணம் தான். இறைவன் ஒருவனுக்கு செல்வத்தையும் அறிவையும் கொடுத்து அந்த அடியானை அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வாழச் செய்கின்றான். செல்வத்தையும் கொடுத்திருக்கிறான், மார்க்க அறிவையும் கொடுத்திருக்கிறான். சிந்திக்கக்கூடிய ஆற்றல், கல்வி அறிவு, மார்க்க அறிவும் செல்வமும் கொடுக்கப்பட்ட அந்த அடியான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலங்களில் அவனுடைய மார்க்க அறிவை வைத்து செல்வத்தை நல்ல நல்ல வழிகளில் செலவு செய்கின்றான், நல்ல நல்ல காரியங்களில் தான தர்மங்கள் செய்கின்றான். ஏனென்றால் அவனுடைய அறிவு தீய வழியில் செல்ல விடவில்லை. எந்த அறிவு ஒரு மனிதனை தீய வழியை விட்டும் பாதுகாக்கின்றதோ அதுதான் நல்ல ஒரு அறிவு, சிறந்த ஒரு அறிவு, அதுதான் சிறந்த கல்வி. அல்லாஹு தஆலா செல்வத்தையும் கொடுத்து அறிவையும் கொடுத்து அந்த அடியானை சோதிக்கின்றான். அந்த அடியான் அந்த செல்வத்தை நல்ல வழிகளில் செலவு செய்கின்றான், தான தர்மங்கள் செய்கின்றான், ஜக்காத்து கொடுக்கின்றான், சமூக சேவைகளை செய்கின்றான், பள்ளி வாயில் கட்டுகின்றான், சிலருக்கு நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உதவி செய்கின்றான். இப்படி அவன் உதவி செய்வதை இன்னொரு நல்ல மனிதன் பார்க்கின்றான். பார்த்து எண்ணுகின்றான், இந்த மனிதனை போன்று அல்லாஹ் எனக்கும் செல்வத்தையும் அறிவையும் கொடுத்தால் அதை இன்ன இன்ன நல்ல காரியங்களில் எல்லாம் நான் செலவழிப்பேனே. அல்லாஹ் இந்த மனிதனுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான், அறிவை கொடுத்திருக்கிறான், கல்வி ஆற்றலை கொடுத்திருக்கிறான். இந்த மனிதன் இதை கொண்டு நல்ல நல்ல காரியங்களில் எல்லாம் செலவு செய்கின்றான். எனக்கும் அல்லாஹ் அந்த அறிவையும் அந்த செல்வத்தையும் கொடுத்தால் நானும் நல்ல நல்ல காரியங்களில் இந்த பணத்தை, என் செல்வத்தை செலவு செய்வேனே என்று நல்லெண்ணம் கொள்கின்றான் உள்ளத்தில். இதை அல்லாஹு தஆலா கவனித்துவிட்டு அந்த இரண்டு மனிதர்களுக்கும் சமமாக நன்மையை எழுதுகின்றான். ஒருவன் நல்ல காரியங்களில் செலவழித்தவனுக்கும், செலவழிக்கிறதுக்கு அல்லாஹ் நமக்கு பாக்கியம் கொடுத்தால் செலவழிப்போமே என்ற நல்ல எண்ணம் கொண்டானே, அவனுக்கும் ஒரே மாதிரி நன்மையை எழுதுகின்றான். அன்பானவர்களே, நல்ல எண்ணத்திற்கு எவ்வளவு நன்மை கிடைக்கிறது என்று பாருங்கள்.
இன்னொரு அடியான் இருந்தான். அல்லாஹ் அவனுக்கு கல்வி அறிவை கொடுக்கவில்லை, அறிவாற்றலை கொடுக்கவில்லை, செல்வத்தை கொடுத்தான். அந்த செல்வத்தை அந்த அடியான் தீய காரியங்களில் செலவழித்தான், உலக ஆசா பாசங்களில் செலவழித்தான், மதுவில் செலவழித்தான், மாதுவில் செலவழித்தான், வீண் விளையாட்டில் செலவழித்தான். அதை பார்த்த இன்னொரு தீய மனிதன் எண்ணினான், இவன் இந்த உலகத்துல எப்படி வாழுறான் பாருங்க, எவ்வளவு இன்பகரமாக வாழுகின்றான், இவனை போன்று எனக்கு செல்வம் இருந்துச்சுன்னா நானும் இந்த காரியங்கள் எல்லாம் செஞ்சிருப்பேன், நானும் இந்த காரியங்களை எல்லாம் செஞ்சிருப்பேன் என்று தீய எண்ணம் கொள்கின்றான். அந்த எண்ணத்தை பார்த்து அல்லாஹு தாலா அவனுடைய தீமையை எழுதுகிறான். செய்தவனுக்கும் செய்யாமல் தீய எண்ணம் கொண்டவனுக்கும் அந்த தீமையினுடைய அதே போன்று எழுதப்படுகின்றது. இரண்டு பேருக்கும் ஒரே போன்று தீமைகள் எழுதப்படுகின்றது. ஏன்? நல்லெண்ணம் கொண்டவனுக்கு நன்மையும் தீய எண்ணம் கொண்டவனுக்கு தீமையும் எழுதப்படுகிறது. அன்பானவர்களே, எண்ணத்தை கொண்டே ஒரு மனிதனுடைய அமல்கள் அமைகிறது என்பதற்கு இந்த ஹதீஸ் நமக்கு ஒரு உதாரணமாக இருக்கின்றது. அன்பானவர்களே, தபூக் போர் போர் யுத்தம் மிக சிரமத்திற்கு மத்தியில், வெயில் காலம், பஞ்ச காலம், பஞ்சமும் சிரமமும் கஷ்டமும் நிறைந்த தபூக்கு யுத்தம். நபி அவர்கள் தபூக் யுத்தத்திற்கு வெகு தூரம் சென்று சஹாபாக்கள் யுத்தம் செய்து திரும்பும் பொழுது நபி அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நாமெல்லாம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு பொருள்களை செலவழித்து தான தர்மங்கள் செய்து மக்களோடு காபிர்களோடு போரிட்டு ரத்தம் சிந்தி நன்மையை அடைந்து கொண்டோம். ஆனால் மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த நன்மக்கள் சிலர் இதே நன்மையை அடைந்து கொண்டார்கள் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, தபூக் போர்க்களத்திலிருந்து நபி திரும்பி வராங்க. திரும்பக்கூடிய சமயத்துல சொல்றாங்க, நாமெல்லாம் போர்ல கலந்து கொண்டு இந்த நன்மையை அடைஞ்சுக்கிட்டோம், ஆனா மதீனாவுல இருக்கக்கூடிய சில மக்கள் இந்த போர்ல எல்லாம் கலந்து கொள்ளாமலே அவர்கள் இந்த நன்மையை அடைந்து கொண்டார்கள் என்று சொல்லும் பொழுது சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். யா ரசூலல்லாஹ், அது எப்படி சாத்தியம்? நாங்கள் போர்க்களத்தில் கலந்து கொண்டு செலவழித்து பல கஷ்டங்களை அனுபவித்து நன்மை அடைந்து கொண்டோம், அவர்கள் எப்படி அனுபவித்த இந்த நன்மை அவர்களுக்கு கிடைக்கும் என்று கேட்கும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், அவர்களுடைய நல்ல எண்ணத்தின் காரணத்தினால் அவர்கள் ஆசைப்பட்டார்கள், நாம் நம்மாலும் நம்மாலும் முடிந்தால் இந்த போர்க்களத்தில் கலந்திருப்போமே, நம்மளால் போக முடியவில்லை. சில காரணங்களால் சில தடை தடைகளால் அவர்கள் போர்க்களத்திற்கு செல்ல முடியவில்லை. ஆனால் அவர்களுடைய ஆசை இருந்தது, என்னிடத்தில் செல்வம் இருந்தால் இந்த போருக்காக நான் கொடுத்திருப்பேன், என்னிடத்தில் ஆரோக்கியம் இருந்தால் நானும் போர்க்களத்தில் கலந்திருப்பேன், என்னிடத்தில் நான் செல்லக்கூடிய எல்லா விதமான சௌகரியமும் இருந்திருந்தால் நானும் சென்றிருப்பேனே, என்னால் செய்ய முடியவில்லையே என்ற கவலையும் அவர்களுக்கு நல்ல எண்ணமும் இருந்தது. அதனால் அவர்கள் மானசீகமாக போர்க்களத்தில் கலந்து கொண்ட அந்த நன்மையை அவர்கள் அடைந்து கொண்டார்கள். அன்பானவர்களே, எவ்வளவு பெரிய விஷயம்! நல்ல எண்ணம் நம்மை சிறிய விஷயமாக இருந்தாலும் பெரிய நன்மையை தரும். அன்பானவர்களே, ஒருவர் மதீனாவிலிருந்து மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு போனார். அவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? உம்முல் கைஸ் என்ற ஒரு மதீனத்து பெண்மணியை திருமணம் முடிக்க வேண்டும். உம்முல் கைஸ் என்ற பெண்மணியை திருமணம் முடிக்க வேண்டும் என்பதற்காக ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு போனார். அதே போன்று அவர் திருமணம் முடித்துக் கொண்டார். அவருக்கு பேரு சொல்லப்பட்டது, இவருடைய ஹிஜ்ரத்து உம்முல் கைஸுக்காக ஆனது. இன்னொருவர் போர்க்களத்தில் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு ஒருவர் கோவேரி கழுதையில் நிறைய பொருட்களோடு போரில் கலந்து கொண்டு போரிடுகின்றார். எதிரி படையில் அவரை வெட்டி வீழ்த்தும் பொழுது அவர் நினைக்கின்றார், இந்த கோவேரி கழுதையில் பயணிக்கக்கூடிய இந்த காபிரை வெட்டி வீழ்த்தினால் இந்த கோவேரி கழுதையும் இவனுடைய கனிமத்து பொருளும் நமக்கு கிடைக்குமே என்று ஆசைப்பட்டு அவர் வெட்டி வீழ்த்துகிறார். அதே போன்று கோவேரி கழுதைக்காக இவர் போர் புரிந்தார் என்ற அவருக்கு பெயர் கொடுக்கப்பட்டது. அன்பானவர்களே, அதே போன்று ஒருவர் நபியவர்கள் சொன்னார்கள், ஒருவர் ஒட்டகத்தை பெற வேண்டும் என்பதற்காக போர் புரிந்தால் அவர்களுக்கு இந்த உலகத்தில் எந்த நன்மையும் கிடைக்காது, ஒட்டகம்தான் கிடைக்கும். போரினுடைய நல்ல எண்ணம் என்ன இருக்க வேண்டும்? கனிமத்து பொருளை அடையணுன்ற எண்ணத்தோடு போர் புரியக்கூடாது. அல்லாவுக்காகவும் அவனுடைய ரசூலுக்காகவும் மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காகவும் போர் புரிய வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு போர் போர் புரிந்தால் அல்லாஹு தாலா அந்த எண்ணத்தை கபூல் செய்து மறுமையில் மிகப்பெரிய நற்கூலியை வழங்கக்கூடியவனாக இருப்பான். அன்பானவர்களே, ஒருவர் தன்னுடைய நண்பனை அழைத்தார். எனக்கு நான் போருக்கு போறேன்ப்பா, நீரு என்னோடு கலந்து கொள்ளு. நான் போருக்கு போறேன், நீ என்னோடு கலந்து கொள்ளு. நண்பன் சொன்னான், உன் கூட போருக்கு போனா எனக்கு என்ன கிடைக்கும்? ஏதாவது பிரயோஜனம் இருக்கா சொல்லு, நான் கலந்துக்கிறேன், உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன்ப்பா.
உனக்கு இவ்வளவு பொருள் செல்வம் கொடுக்கிறேன், என்னோடு நீ போர்ல கலந்து கொள். செல் சம்பளத்தை வாங்கிக் கொண்டு காசை வாங்கிக் கொண்டு போர்ல கலந்து கொண்டார். இந்த விஷயம் நபி அவர்களுக்கு காதுக்கு எட்டியது. நபி அவர்கள் சொன்னார்கள், நீ அந்த மனிதனுக்கு இந்த உலகத்தில் என்ன கொடுத்தாயோ அதுதான் அவருக்கு கிடைத்தது, நாளை மறுமையில் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. அன்பானவர்களே, நன்மையை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தை ஒருவர் போர் செய்தால் அவருக்கு நன்மை கொடுக்கப்படும். ஒருவர் நல்ல எண்ணம் இல்லாமல் போர் செய்தால் அவருக்கு நன்மை கொடுக்கப்படாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ஒருவர் ஒரு மணல் மேடு இருந்தது. மணல் மேடை கடந்து சென்று கொண்டிருந்தார். முற்காலத்தில் ஒரு மனிதர் அந்த மணல் குவியலை பார்த்து, அந்த மணல் மேடை பார்த்தவர் எண்ணுகிறார், இந்த மணல் மேடு அளவுக்கு இந்த மணல் மேடு தானியமாக இருந்து அதை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருந்தால் பசித்தோருக்கெல்லாம் நான் கொடுத்து உதவிருப்பேனே என்று எண்ணுகிறார். அன்பானவர்களே, எண்ணம் தான், நல்ல எண்ணம். பெரிய மணல் குவியல், மணல் மேடு இருக்குது. அந்த மணல் மேடை பார்த்து எண்ணுகிறார், இந்த மணல் மேடு அனைத்தும் தானியமாக மாறி அது அல்லாஹ் எனக்கு கொடுத்திருந்தால் இந்த தானியத்தை பசித்தோர்களுக்கெல்லாம் தானம் செய்திருப்பேனே என்று எண்ணுகிறார். அந்த எண்ணத்தை அல்லாஹ் தஆலா பார்த்தான், கபூல் செய்தான். அந்த காலத்தில் இருந்த நபி அவர்களுக்கு உத்தரவிட்டான், இந்த மனிதனிடத்தில் சொல்லுங்கள், உங்களுடைய எண்ணம் என்னிடத்தில் கபூல் செய்யப்பட்டது, அதற்கான நன்மையும் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான். அன்பானவர்களே, நல்ல எண்ணம், அதனுடைய கூலியை பாருங்கள். ஒரு மனிதன் நல்ல எண்ணத்தோடு சில காரியங்களை செய்யும் பொழுது அது கடுகளவு இருந்தாலும் மலையளவு நன்மையை தரும். ஒரு மனிதன் தீய எண்ணத்தோடு ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது மலையளவு இருந்தாலும் கடுகளவும் இறைவனிடத்தில் அது ஒப்புக்கொள்ளப்படாது. மலையளவு அவர் தான தர்மம் செய்கின்றார், நல்ல எண்ணம் இல்லை. ஒருவர் ஒரு ரூபா நல்லெண்ணத்தோடு தானம் செய்கின்றார், நல்ல எண்ணத்தை அல்லாஹ் கபூல் செய்வான். மலையளவு அவர் தானம் செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் அது கபூல் செய்யப்படாது. நல்ல எண்ணம் என்பது ஒவ்வொரு அமல்களிலும் மிக முக்கியமான ஒன்று. ஒரு மனிதன் சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் அவன் கொண்டு செல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அது நல்ல எண்ணம் என்று ஹஸரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார். ஒருவர் மகர் கொடுக்க கூடாது என்ற எண்ணத்தோடு திருமணம் செய்தார் என்றால் அவர் விபச்சாரம் செய்தவரை போன்றவராவார்.
ஒருவர் கடனை திருப்பி கொடுக்க கூடாது என்ற எண்ணத்தோடு கடனை வாங்கினால் அவர் திருடனை போன்றவர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அன்பானவர்களே, நம்முடைய எண்ணங்களை அல்லாஹ் தஆலா கண்காணிக்கின்றான். அதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய தோற்றத்தையோ உங்களுடைய செல்வத்தையோ பார்ப்பதில்லை. வலாக்கி யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய உள்ளத்தையும் உங்களுடைய அமல்களையும் பார்க்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் நல்லெண்ணத்தோடு நல்லமல்கள் செய்யக்கூடிய நல்லடியார்களாக ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.